ஒரு நதியின் மீது கட்டப்பட்ட பாலம். இந்த பாலத்துல வந்து ஒரே நேரத்துல ஐயாயிரம் பேர் கடக்கலாம். அந்த பாலம் எங்க இருக்கிறது? லண்டன் நகரில் இருக்கக்கூடிய தேம்ஸ் நதிக்கரையின் மீது கட்டப்பட்ட மில்லேனியம் பாலம் தான் இந்த பாலம். தேம்ஸ் நதியை கடந்து லண்டன்ல இருந்து பேங்க்ஸ்டாக்டை இணைக்கக்கூடிய ஒரு பாலம். பாதசாரிகளுக்காக பிரத்யேகமாக கட்டப்பட்ட ஒரு பாலம் இந்த பாலம். இந்த பாலம் அகலம் வந்து நான்கு மீட்டர், நீளம் வந்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர். இந்த பாலம் இரண்டாயிரமாவது ஆண்டில் பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்ட பொழுது அதில் நடந்தவர்கள் வந்து இதை ஆடுவதாக உணர்ந்தார்கள். அப்படி பொதுமக்களுடைய பயன்பாட்டில் விடப்பட்ட இந்த பாலத்தில் தான் ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேர் கடக்க முடியும். இன்னைக்கு நீங்க செய்திகள் எல்லாம் பார்ப்பீங்க, கட்டும் பொழுதும் கட்டி முடித்த உடனேயே விழுகின்ற பாலங்கள் பல உண்டு. ஆனால் இந்த பாலம் ஐயாயிரம் பேர் கடக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை உடைய பாலம் என்று சொல்லலாம். ஆனாலும் கூட உடனே இது வந்து சரி செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டு முதல் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக விடப்பட்டது. இதில் நடக்கக்கூடிய பாதசாரிகள் இது ஆடுவதாக உணர்ந்த காரணத்தினால் இது ஆடும் பாலம் என்று செல்லமாக அழைக்கின்றார்கள்.